Chinna Vengaya Sambar செய்யலாமா? அதுக்கு துவரம் பருப்பு கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு ஒரு 10 பல்லு போல் பூண்டு, மஞ்சள் தூள், பெருங்காயம் ஒரு துண்டு, நல்லெண்ணெய் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கலாம். பருப்பு வந்து வெளியில் ரொம்ப தெறிக்காமல் இருக்கும், அதுக்காக நல்லெண்ணெய். அதுக்கப்புறம் குக்கரை மூடி ஒரு 3 விசில் வச்சு வேக வச்சுக்கலாம். கொஞ்சமாக புளி, இதுலேயும் கொஞ்சமாக புளி எடுத்து ஊற வச்சுருக்கேன். புளி அதிகமாக போடக்கூடாது, ஒரு பிஞ்ச் அளவு போட்டால் போதும். ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றி கடுகு, கருவேப்பிள்ளை, சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிடலாம். சின்ன வெங்காயம் ஒரு கால் வாசி வெந்துடும். அதில் மஞ்சள் தூள், உப்பு சேர்த்துக்கலாம்.
நறுக்குன 3 தக்காளி, நல்லா பழுத்த தக்காளி 3 சேர்த்துக்கலாம்.
அதுக்கப்புறம் தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டு மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். இப்போது அரிசி பருப்பு எல்லாம் ஊற வச்சு சமைக்கிறதுனால நமக்கு நல்ல முறையில் செரிமானம் நடக்கும். இதுவும் ஒரு ரீசன் நம்ம ஊற வச்சு சமைக்கிறதுக்கு. இதுவே நான் சமீபத்தில் தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால் நானும் பருப்பு அரிசி எல்லாம் கண்டிப்பாக ஒரு ஹாஃப் அன் ஹவராவது ஊற வச்சிடுறேன். கழுவிட்டு தான் ஊற வைக்கிறேன். ஊற வச்சதுக்கப்புறம் எதையும் கழுவி கீழே ஊற்றுறது கிடையாது. ஏன்னா நிறையா விட்டமின்ஸ் லாஸ் ஆகும் அப்படின்றதுனால கழுவிட்டு ஊற வச்சுக்கலாம். இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இதுக்கப்புறம் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் புளியும் கரைச்சி ஊற்றிக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருக்கோம் இல்லையா பருப்பு, அதை வந்து நான் ஒரு மசிச்சுக்கலாம். கரண்டிலேயே வேணும்னா லைட்டாக மசிச்சுக்கலாம். மசிச்சுட்டு அதை அப்படியே ஊற்றிக்கலாம். நான் ரொம்ப குழைய வெந்ததுன்னா ஒரு மாதிரி கொல கொலன்னு இருக்கும், நல்லா இருக்காது.
தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி உப்பு பார்த்து போட்டுக்கலாம்.
அதனால் ஓரளவுக்கு வேக வச்சுட்டு லைட்டாக மசிச்சு ஊற்றி.
எந்த ஒரு குழம்புக்குமே லாஸ்ட்டில் நம்ம கொத்தமல்லி போட்டு இறக்கும்போது ரொம்ப வாசனையாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங். Please subscribe for more.